எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்றிலே உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். தேவன் சொல்லுகிறார், நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன். அவைகள் தீமைக்கல்ல, சமாதானத்துக்கான நினைவுகளே என்று சொல்லுகிறார். எவ்வளோ அருமையான திட்டங்களை ஆண்டவர் நமக்காக ஏற்படுத்தி வைக்கிறார். அவர் திட்டம் பண்ணுவது அரைக்குறையானது அல்ல, அது கவனமாக திட்டமிடப்பட்டு நமக்கு நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏசாயா இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பதுல வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், அவர் திட்டங்களை நினைத்து பார்க்கும் பொழுது அவைகள் நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. தாவீது சின்ன வாலிபனாக இருந்த பொழுதே அவனை ராஜாவாக்க ஆண்டவர் திட்டம் பண்ணியிருந்தார். அதை பொறுக்கக்கூடாத மனுஷர்கள் அவன் மீது பொறாமை கொண்டார்கள், பொல்லாத திட்டங்களை தீட்டினார்கள். அதனால்தான் தாவீது இப்படியாக ஜெபிக்கிறான். சங்கீதம் நூற்றி நாற்பது இரண்டு மூன்று நான்கு போன்ற வசனங்களிலே பார்க்கும் பொழுது, பொல்லாத மனுஷர்கள் தங்கள் இருதயங்களில் பொல்லாப்புகளை சிந்தித்து யுத்தம் செய்ய நாள்தோறும் கூட்டம் கூடுகிறார்கள். சர்ப்பத்தை போல தங்கள் நாவை கூர்மையாக்குகிறார்கள். அவர்கள் உதடுகளின் கீழ் விரியன் பாம்பின் விஷம் இருக்கிறது. என்னும் ஐந்தாம் வசனத்துல, அகங்காரிகள் எனக்கு கண்ணியையும் கயிறுகளையும் மறைவாய் வைக்கிறார்கள். வழியோரத்தில் வலையை விரித்து எனக்கு சுருக்குகளை வைக்கிறார்கள் என்று கதறுகிறான். ஆண்டவரத்தில் இப்படியாக ஜெபிக்கிறான். ஆண்டவரே, என்னை காப்பாற்றும், என்னை காப்பாற்றும், இவர்கள் கைகளிலிருந்து என்னை காப்பாற்றும் என்று கதறுகிறான். நீங்க கூட அப்படி பொல்லாத மனுஷர்களுடைய கையிலே சிக்கி கொண்டு தவிக்கலாம். ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிக்க ஆசிர்வதிக்க பொறாமை பிடித்த ஜனங்கள் உங்களுக்கு எதிராக எழும்பலாம். ஆனால் அவர்களுடைய திட்டம் ஒன்றும் வாய்க்காமல் போகும். பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற ஒரு ஆயுதத்தையும் ஆண்டவர் வாய்க்காமல் போக பண்ணுவார். ஏனென்றால் கர்த்தர் நல்லவர், அவருடைய திட்டங்களே வாய்க்கும்படி ஆண்டவர் செய்வார். பிரியமானவர்களே, அவருடைய திட்டங்களின் விளக்கத்தை நமக்கு சில வேளை புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கலாம். ஆனால் நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியும் ஆண்டவர் கையில ஒப்பு கொடுக்கும் பொழுது எல்லா கோணலான பாதையும் ஆண்டவர் செவ்வையாக மாற்றி கொடுப்பார். என் நடை பிசகி இருக்கிறது, குழம்பி இருக்கிறது என்று நீங்க சொல்லலாம். ஆனால் அதை கூட ஆண்டவர் அழகாக மாற்றி கொடுப்பார். ஏனென்றால் அவர் நீங்கள் இந்த உலகத்திலே உருவாக்கப்படுவதற்கு முன்பதாகவே உங்களை எப்படி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று திட்டம் பண்ணி வைத்திருக்கிறார். அவருடைய திட்டமே நிறைவேறும் பிரியமானவர்களே. அதனால்தான் தாவீதும் சங்கீதம் அறுபத்தி ஆறு பன்னிரெண்டிலே சொல்வதை நாம் பார்க்கிறோம். மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர் என்று ஆண்டவரை இறுதியிலே துதித்து பாடுகிறான். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய துவக்கம் அற்பமாக இருக்கலாம், ஆனால் நம்முடைய முடிவோ சம்பூரணமாக இருக்கும். கர்த்தருடைய திட்டம் எப்பொழுதுமே தீமைக்கானது அல்ல பிரியமானவர்களே, அவைகள் சமாதானத்துக்கான நினைவுகளே. மனுஷருடைய திட்டம் நமக்கு தீமையை கொண்டு வருவதாக இருக்கலாம், ஆனால் ஆண்டவரோ நல்ல திட்டங்களை உங்களுக்காக வைத்திருக்கிறார். சமாதானத்துக்கு ஏதுவான திட்டங்களை உங்களுக்கு வைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய திட்டத்திற்குள் நீங்கள் பிரவேசியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆண்டவரே, உமது பிள்ளைகள் எதிர்பார்க்கிற எல்லாவற்றையும் கொடுக்க நீர் திட்டம் பண்ணி வைத்திருக்கிறீர் சுவாமி. என் பிள்ளை இப்படியெல்லாம் இருக்கணும் என்று நினைக்கிறான் நினைக்கிறாள் என்று சொல்லி நீர் எவ்வளவு திட்டங்களை கொடுத்திருக்கிறீரப்பா. இந்த உலகமே ஆச்சரியப்படத்தக்க விதமான திட்டங்களை நீர் வைத்திருக்கிறீரப்பா. அந்த திட்டங்கள் உமது பிள்ளைகள் மீது நிறைவேறுவதாக, நிறைவேறுவதாக. புது குடும்ப வாழ்க்கையை ஆரம்பித்திருக்கிற உமது பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நன்மையானவைகள் நடப்பதாக, நடப்பதாக. அப்பா, பொல்லாத மனுஷர்கள் உமது பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பினாலும், அவர்களுக்கு விரோதமாக கேஸ் போட்டிருந்தாலும் அது ஒன்றும் வாய்க்காமல் போகட்டும் அப்பா, போகட்டும். பிரிக்கிற எல்லா பிசாசின் ஆவிகளையும் துரத்துகிறேன், துரத்துகிறேன். தீமைகளை கொண்டு வருகிற பிசாசின் திட்டங்கள் எல்லாம் அபத்தமாய் போய்விடட்டும், வாய்க்காமல் போய்விடட்டும். உமது பிள்ளைகள் மீது ஆசீர்வாதத்தின் திட்டம் இறங்குவதாக, நன்மையான திட்டங்கள் இறங்குவதாக. ஆண்டவரே, உமது பிள்ளைகளை ஆசீர்வதிப்பதற்காகவே நீர் திட்டம் பண்ணி வைத்திருக்கிறீர் என்பதை அறிந்து கொள்ளத்தக்கதான உம்முடைய ஆவியை பிள்ளைகளுக்கு தருவீராக.
அப்பா. நன்மைகள் உமது பிள்ளைகளை தொடர்ந்து வருவதாக, வருவதாக, வருவதாக. நன்மையும் கிருபையும் தொடரட்டும்ப்பா, தொடரட்டும். புது வேலையில் ஜாயின் பண்ணியிருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும்ப்பா. புது பிஸ்னஸை ஆரம்பித்திருக்கிறவர்களை ஆசீர்வதியும்ப்பா. புது வீட்டிற்குள் பிரவேசித்திருக்கிறவர்களை ஆசீர்வதியும்ப்பா. புது பிஸ்னஸை ஆசீர்வதியும் சுவாமி. ஆண்டவரே, அவர்கள் கைகளினால் என்னென்ன செய்ய முயற்சிக்கிறார்களோ அத்தனையும் நூறு மடங்கு பலனை தருவதாக, தருவதாக. அதற்கு விரோதமாக எழும்புகிற எல்லா ஆயுதங்களும் வாய்க்காமல் போகட்டும், வாய்க்காமல் போகட்டும். என்னை வாழ விடாமல் திட்டம் தீட்டி கொண்டு இருக்கிறார்களே என்று புலம்பிக் கொண்டிருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்யும்ப்பா. எல்லா தீமையான திட்டங்களும் வாய்க்காமல் போகட்டும், வாய்க்காமல் போகட்டும். அந்த பிள்ளைகள் வாழ்ந்திருக்கட்டும் அப்பா, வாழ்ந்திருக்கட்டும். எல்லாவற்றிலும் உம்முடைய ஆசீர்வாதத்தை உமது பிள்ளைகளை அனுபவிக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you dear friends. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய பிஸ்னஸை ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்களானால் பிஸ்னஸ் பிளெஸ்ஸிங் பிளான் என்ற ஒரு திட்டம் எங்கள் ஊழியத்தில் இருக்கிறது. அதில் நீங்கள் சேர்ந்து கொண்டு உங்கள் வியாபாரத்திலே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். God bless you.
ம், படிச்சாலும் ஒண்ணுமே புரியல, புரி புரி புரியல.
சரி, மனப்பாடம் பண்ணலான்னு பார்த்தா அது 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 மண்டையில நிக்கலையே.
சரி, எக்ஸாம் டைம்லயாச்சும் படிச்சிடலான்னு பார்த்தா ஐயோ புக்கே புதுசா தெரியுதே.
இப்ப நான் எப்படிதான் எக்ஸாம் எழுத போறேனோன்ற பீதியில இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
பரீட்சை எழுத போகும் யாவருக்காகவும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, இன்னும் டுவெல்த் டென்த் டிகிரி எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வெற்றி பெற்று வாழ்க்கையில உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணும்படியாக ஆண்டவருடைய அருள் உங்கள் மீது இறங்கும்படியாக பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி மதியம் இரண்டு மணிக்கு உங்களுக்காக ஜெபம் பண்ணும்படியாக விசேஷித்த ஒரு நேரத்தை குறித்திருக்கிறோம்.
Paul Dhinakaran ஐயா வந்து நம்மளுக்கு சொல்லி ஒரு டிப்ஸ் மாதிரி கொடுத்து நாங்கள் அது இன்ஸ்பிரேஷன் ஆகி நாங்கள் போய் எக்ஸாம் சென்டரில் நல்லா எழுதணும். நான் கூட இப்போ வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்தது காரணமே அதுதான்.
வருஷமும் இந்த இடத்துல வந்துட்டு வந்துட்டு ஒவ்வொரு ப்ரேயர் மீட்டிங்க்கும் நான் அட்டன் பண்ணுவேன். பெரிய பையன் யூஎஸ்ஏல இருக்கிறான், ரெண்டாவது பையன் பேங்க்ல ஒர்க் பண்ணுறான், மூணாவது பையன் பிகாம் முடிச்சு ஐடியில் இருக்கிறான்.
வருஷம் வருஷம் நாங்கள் இந்த மீட்டிங் வருவோம். நல்ல ரிசல்ட் வந்து கர்த்தர் வந்து ஒவ்வொரு வருடமும் கொடுக்குறாரு.
டுவெண்ட்டி ஃபைவ் அரியர்ஸ் வச்சு காலேஜை விட்டு வெளியில் வந்தேன். என் லைஃப் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சேன். இந்த கடவுள் என்ன வந்து இப்போ பியூட்டிஃபுல்லான ஜாப் ஒரு ஜெர்மன் கம்பெனியில் I am taking care of the Chennai region.
வருகிற ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் நாங்கள் குடும்பமாக தனித்தனியாக ஜெபம் பண்ணுவோம். கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்கும். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார், உயர்ந்த ஸ்தானத்திற்கு ஏறி வர பண்ணுவார்.
மாணவர் பிரார்த்தனை கூட்டம் பிப்ரவரி இரண்டாம் தேதி ஞாயிறு மதியம் இரண்டு மணிக்கு நடைபெறும் இடம் புனித ஜார்ஜ் பள்ளி மைதானம், பூந்தமல்லி நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி மெட்ரோ ரயில் நிலையம் அருகில், சென்னை.